Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா தீபாவளி பலகாரம் தான். அதில் வந்து இன்றைக்கி வந்து நான் வந்து சுவீட் தான் செய்ய போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா மைசூர் பாக்கு தான். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் செஞ்சுருக்கேன். அதை எப்படி செஞ்சேன்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். இனிமேல் வந்து சர்க்கரை, தண்ணி, ஆயில் எல்லாமே வந்துட்டு இந்த கப்பில் தான் வந்து அளக்கணும். அதனால் ஒரு கப் வந்து கடலை மாவு எடுத்துகிட்டு அதை நல்லா வந்துட்டு சலிச்சுக்கலாம். ஏற்கனவே நான் எப்போவுமே கடலை மாவுலாம் கடையில் வாங்கிட்டோம் அப்படின்னா நான் வந்து சலிச்சு தான் வச்சுருப்பேன். இருந்து வந்து இப்போ செய்யும் போது நம்ம இன்னொரு தடவை வந்து சலிச்சுக்கலாம். மாவை நல்லா சலிச்சு எடுத்து தனியாக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து சர்க்கரை பாகு தான் வந்து நெக்ஸ்ட்டு காய்ச்ச போகிறோம். ஒரு கப்பு கடலை மாவுக்கு நான் 2 கப்பு வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பு கடலை மாவுக்கு 2 கப்பு வந்து சர்க்கரை. எண்ணெய் நல்லா காய வச்சுக்கலாம். அதுக்கு வந்து நான் இந்த கப்பால் ஒரு கப்பு கடலை மாவு எடுத்திருந்தேன். 2 கப்பு அரிசி, 2 கப்பு சர்க்கரை, ஒரு கப்பு வந்துட்டு தண்ணி சேர்த்துருக்கேன். அதே மாதிரி இந்த கப்பால் 2 கப்பு அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வந்துட்டு லைட்டாக எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் வந்து சிம்மிலே வச்சுக்கலாம். ஏன்னா நமக்கு அப்போ தான் வந்து கடலை மாவு போட்டுட்டோம் அப்படின்னா பாகு ரெடி ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக வந்து செஞ்சாகணும் இல்லையா? அதனால தான். 2 கப்பு சர்க்கரை போட்டதுக்கப்புறம் ஒரு கப்பு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு நல்லா அந்த சர்க்கரையை கரைய வச்சிடலாம். கம்பி பதம் எவ்வளோக்கு எவ்வளோ கரெக்டாக வருதோ அப்போ தான் வந்து சரியானபடி நமக்கு வந்து மைசூர் பாக்கு வந்து கிடைக்கும். நல்லா சர்க்கரையெல்லாம் கரைஞ்சிருச்சு. இப்போ தான் வந்து பாகு நமக்கு வந்து தயாராகிக்கிட்டு இருக்க நிலையில் உள்ளது. பக்கத்துலேயே வந்துட்டு எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. இனிமேல் எண்ணெய் வந்து சிம்மில் வச்சுட்டேன் நான். நமக்கு வந்து லைட்டாக தான் கம்பி பதம் கிடச்சிருக்கு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா கிண்டி விட்டுடலாம்.
இப்படி இழுத்து வருது. நமக்கு வந்து கம்பி பதம் இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க கடல மாவு வந்து சேர்த்தலாம். கம்பி பதம் பார்க்குறோன்னா செமையாக சூடுது. நானும் தொட்டு தொட்டு பார்த்து பார்த்து இந்த கையே எனக்கு வந்து எரிய ஆரம்பிச்சிருச்சு. இழுக்குதா? இந்த மாதிரி இழுத்து வரணும். இப்போ இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கடலை மாவு சேர்த்துடலாம். அது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கடலை மாவு வந்து போட்டு கிண்டி விட்டுடலாம். நல்லா கட்டி பதம் விழுகாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இருக்குமாம்மா. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இருக்க எல்லா கடலை மாவையும் இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. எல்லாமே நல்லா கலர் வந்துருச்சு. சாரி, கலர் வந்துருச்சுன்ற எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம பக்கத்தில் வச்சுருக்க எண்ணெய் எடுத்து ஒரு கரண்டி எடுத்து இதில் நல்லா ஊற்றுங்க. நல்லா ஊற்றி அந்த கடலை மாவும் எண்ணெயும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம வந்து கிண்டிக்கிட்டே இருக்கலாம்.
நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு கரண்டி வந்து நம்ம எண்ணெய் ஊற்றலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஊற்றிருந்த எண்ணெய் இருக்கு இல்லையா, மொத தடவை ஊற்றின எண்ணெய் வந்து நல்லா அந்த கடலை மாவோட மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் தான் வந்து நம்ம அடுத்த கப் எண்ணெயவே வந்து நம்ம சேர்க்கணும். அது வரைக்கும் நல்லா வந்து கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போ நான் ஊற்றின எண்ணெய் வந்து கடலை மாவு எல்லாத்தோட மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு கரண்டி எண்ணெயை சேர்த்துக்கலாம். நல்லா அந்த மாதிரி இப்போ தான் வந்து எண்ணெய் ஊற்றினோன்னே பாருங்களேன், கடலை மாவு வந்து கொஞ்சம் வந்து அந்த எண்ணெய் பாகலே வந்து வெந்துட்டதுனால தான் இந்த கலர் வந்து இப்படி மாறிக்கிட்டே இருக்குது. இதே மாதிரியே மீதி இருக்க எல்லா எண்ணெயும் ஊற்றலாம். பட் ஆனால் நான் அந்த கலர் வந்து வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இறக்கி வச்சிடலாம். எல்லா எண்ணெயும் ஊற்றணும் அப்படின்லாம் இல்லை. 4 கரண்டி வந்து நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அந்த 4 கரண்டி சேர்த்தோன்னே பாருங்கள், நல்லா வந்து இப்போ வந்து ஒரு 75% வரைக்கும் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா இப்போ தான் வந்து அந்த பபிள்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வந்து கிடைக்கிது. இன்னொரு கரண்டி ஊற்றிக்கலாமா? முன்னாடி எண்ணெய் ஊற்றுனதுக்கும் இப்போ எண்ணெய் ஊற்றுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ஆஃப் பண்ணிடு, ஆஃப் பண்ணிடு.
இப்போ வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து இன்னொரு பாத்திரத்தில் டக்குன்னு கொட்டிடலாம். வாவ், சூப்பராக கட்டிடுச்சு.
அதை மட்டும் எடுத்து விடு. ம்.
இது வந்து ரொம்ப அழுத்தி ப்ரெஸ் பண்ணாமல் கொஞ்சமாக லேசாக வந்துட்டு நம்ம வந்து செய்யணும். ஏன்னா ரொம்ப ப்ரெஸ் பண்ணோம்னா சின்ன பாத்திரத்தை எடுத்துருக்கணும் போனோன்னே.
ம்.
நான் வந்து கொஞ்சம் அழுத்தி ப்ரெஸ் பண்ணாதமாம்மா. நான் வந்து பெரிய பாத்திரத்தை எடுத்துட்டேன் வேறு. நான் சின்ன தட்டில் வச்சுருக்கலாம். கொஞ்சம் உணர்ச்சிவசப்பட்டேன், நம்ம நிறைய செய்ய போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து இந்த மாதிரி வந்து எடுத்துட்டேன். நீங்கள் எவ்வளோ மாவு போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க.
கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் பண்ணுறோம் இங்கே நான் நின்றுக்கிட்டு.
இல்லை.
இந்த மூளைக்கெல்லாம் அமுச்சிடுவோமா. இது வந்து இப்போ நம்ம நல்லா அமுக்கி வைக்கக்கூடாது, தெரியாமல் உளறிட்டேன். கொஞ்சம் நல்லா பரவாயில்ல. ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் நம்ம தின்னுபிட்டு சைடில் இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம சாப்பிட்டுட்டு நடுவில் இருக்கிறத எல்லாத்துக்கும் தீபாவளிக்கு பரிசு கொடுத்துடலாம். எடுத்துட்டு அவங்க சாப்பிட்டுட்டு என்ன அடிக்கிறாங்களா இல்லை அவங்க நினச்சி நல்லா இருக்குன்னு சாப்பிட்றாங்களான்னு தெரில. போதும் விடு மாமா, அமுக்காத மாமா. இது வந்து இப்போ நல்லா ஏம்மா
சுடும்ல அப்புறம். ம்.
இது வந்து நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நான் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத காட்டுறேன். என்கிட்ட கல் மாதிரி இருக்கா இல்லை நல்லா வந்திருக்கான்னு. இதில் என்ன நிற்கிது பாரு மாமா. நவரு மாமா. நான் வந்து அதில் ஒரு கப் 2 கப் வந்து எண்ணெய் சேர்த்துருந்தேன். ஆனால் இதில் ஒரு கப் அளவுக்கு எண்ணெய் இருக்கும் தானே மாமா?
ம். பாதி கப்பு தான் இருக்கும். ஒரு கப் இருக்காது.
பாதி கப்பு. அப்போ எனக்கு வந்து அந்த கப்பால் 1.5 கப் அளவுக்கு எனக்கு வந்து தண்ணி எண்ணெய் வந்து சரியாயிடுச்சு. மீதி எண்ணெய் எனக்கு மிச்சமாயிடுச்சு. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி பீஸ் போட்டு வச்சுக்கலாம். நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் பீஸ் போட்டு நம்ம வச்சுக்கலாம். 10 நிமிஷம் ஆறுனோடனே நான் வந்து பீஸ் போட்டு வச்சுட்டேன். இப்போ இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து இன்னொரு பிளேட்டில் கொட்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம்.
நல்லா வந்துட்டு ஆறிடுச்சு. இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் நோண்டி நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டோம். இப்போ வந்து நம்ம கொட்டிடலாமா?
அஜய்.
இங்கே பாருங்களேன். சரி, கையிலே எடுப்போம்.
ஏ கட் பண்ணிட்டேல எடு, கையிலேயே வருதுல்ல, அப்புறம் என்ன?
அப்படியா?
பீஸ் பீஸாக வருதுல்ல. டைட்டாக இருக்குல்ல ரெண்டு பக்கமும்.
இங்கே வரேன். ஆஹா ஆஹா ஓஹோன்னு காட்டலாம். ஆஹா, என்னெல்லாம் நான் மைசூர் பாக்கு செஞ்சதை யாரெல்லாம் என்னை திட்டுறாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் நான் ஃபோட்டோ எடுத்து அனுப்புவேன். இங்கே பாருங்க, சூப்பராக வந்துருச்சு மைசூர் பாக். டிங்.
வெள்ளை கட்டி மாதிரி இருக்கு பாரு. ம்.
நான் முதல்ல மைசூர் பாக்கு செய்யலாம். இதை என் தங்கச்சிட்ட காமிச்சேன்னா மைசூர் பாக்கு கடை போடு சொல்லுவோம். நான் வந்து 2 கப் எடுத்தேன். 2 கப்பில் சேர்ந்த மைசூர் பாக்கு. இப்போ நம்ம வாயில போடுவோம்.